தனுசு ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு பசு மாதிரி இனிமையா, அழகா, வசீகரமா, மென்மையா இருக்கக்கூடிய இவங்க தான். ஆனா ரொம்ப ரொம்ப தைரியசாலிங்க. ஒரு அக்னி பிரவாகங்கிறது உங்க மனசுக்குள்ள எப்பயுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இவங்க கிட்ட அன்பா நீங்க எதை சொன்னாலும் சாதிச்சுக்கலாம். ஆனா அடக்கி ஆளணும், அதிகாரப்படுத்தணும், இவங்க சுதந்திரத்துல தலையிடணும்னு நினைச்சா பெரும்பாலும் இவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது. மிகப்பெரிய பதவியில அமரக்கூடிய யோகம் உண்டு. அன்பா, பண்பா, பாசமா எல்லார்கிட்டையும் இருப்பாங்க. மனசுல கள்ள கபடம் சூதுவாது இருக்காதுங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா எந்த இடத்துலயும் தன்னோட இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு தான் ராசி இது இருக்கிறதால உங்களுக்கு பண வருமானங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பணத்தை எப்படியாவது உங்களால கொண்டு வர முடியும். கடுமையான உழைப்பு கொடுத்தாவது பண வருமானத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டு. ஆனா பணத்தை விட மனசு தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு எள்ளளவும் மதிப்பு மரியாதை குறைஞ்சாலுமே அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சுதந்திரமான மனப்பான்மைங்கிறது இருக்கும். பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், கடமைன்னு வர்றப்ப கடமைக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லக்கூடிய குணங்கிறது பெரும்பாலும் இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் தீர்வு காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்க கிட்ட போய் ஒரு பிரச்சனை நீங்க முறையிட்டா பெரும்பாலும் அந்த பிரச்சனைக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்ககிட்ட உண்டுன்னே சொல்லலாங்க. அன்பு புகழ்ச்சி இவங்க வாழ்க்கையில பெரும்பாலும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் ஒரு பலவீனமா இருக்கும். தன்னை புகழ்ந்து பேசக்கூடியவங்ககிட்ட கொஞ்சம் நட்பா இருந்துருவாங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டா போதும், தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே சிறப்பான பலன் தான். அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான வழிபாட்டை இந்த நேரம் கடைபிடிக்கிறது உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அது எந்த வழிபாடுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாமே கடுமையான உழைப்பு கொடுத்துருப்பீங்க, வருமானம் ஒரு பக்கம் வந்திருக்கும். ஆனா எப்படி செலவாகுதுன்னே தெரியாம செலவாகிருக்கும். ஒண்ணு குடும்பத்துல வாழ்க்கை துணை வழியில செலவு, அதாவது உடல்நல சம்பந்தப்பட்ட பாதிப்பு, குழந்தைகள் வழியில பாதிப்பு, ஏதாவது ஒரு வகையில செலவுங்கிறது இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல செலவு குறையக்கூடிய நேரம் தான். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ராசி அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறாரு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க. மனசுல ஒரு நிம்மதி உண்டாகும், அடுத்தடுத்து முன்னேறணுங்கிற ஒரு வேகம் உண்டாகும். அதுவே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுய ஜாதக ரீதியா தசாபுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு வீடு வாகன அமைப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சியும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பு தான். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வைத்திய செலவு செய்யக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பீங்க. உங்க தாய்க்கோ தந்தைக்கோ ஏதாவது ஒரு வகையில வைத்திய செலவு இந்த நேரம் பணம் கரையுதேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட அந்த ஆரோக்கியம் சீராகும்.
இழந்த வேலை மறுபடியும் கிடைக்கும். நிலுவையில் இருந்த சம்பள பாக்கி இது எல்லாமே நீங்க எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்க. கொஞ்சம் முயற்சி செய்ய பாருங்க. வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், மற்ற இடத்துலயா இருக்கட்டும், பேசினாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு வேலை ரீதியா நீங்குது. அதே மாதிரி வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு தொழில நல்ல மாற்றம் தான். வாழ்க்கை துணை வழியில ஆதரவு சிறப்பா இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. பெரும்பாலும் நட்புக்கு அதிக முக்கியத்துவம் தர தரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நட்பு வகையில கொஞ்சம் நீங்க வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் பகவானுடைய அமைப்புங்கிறது எத்தனை தடை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அது எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான். குடும்பத்திலயுமே நீங்க வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். மற்றபடி எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. வீட்டு தேவை நிறைவேறும். பயணங்கள் உண்டு, பயணத்தால நன்மை தான். ஆனா அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் செய்ய பாருங்க. வீடு, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இனி அடுத்தடுத்து செலவு கொஞ்சம் காத்திருக்குது. ஆனாலுமே இது எல்லாமே உங்களுக்கு அமையும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அவங்க நடவடிக்கையில நீங்க கவனம் கொடுக்கணுங்க. வழி நடத்திட்டு போறது ரொம்ப நல்லது. அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறதை விட அன்பா நான்கு வார்த்தை சொல்லி புரிய வச்சாலே பல நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகள் உங்க சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. இந்த கையெழுத்து போடக்கூடிய விஷயம், இந்த ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயம், மற்றவங்களுக்காக பொறுப்பேற்றுக்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். எதிரிகள் வகையில பிரச்சனை இல்லை. எதிரி தொல்லை கொஞ்சம் மறைமுகமா இருக்கும். ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் கவனம் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களால பாதிப்பு இல்லை. கணவன் மனைவிக்குள்ளேயுமே அன்பு சிறப்பா இருக்குதுங்க. சின்ன சின்ன வாக்குவாதம் வரதான் செய்யும். ஆனா விட்டு கொடுத்து போனா சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல தொழில் ரீதியா கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. தனவரவு சிறப்பா இருக்குது. அதே சமயம் இந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். அதுவுமே இந்த தந்தையோட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அங்கேயுமே பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. வேலையிலே சாதகமான அமைப்பு தான். தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த நண்பர்கள் வகையில மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் தனுசு ராசி என்பவர்கள் கவனம் கொடுக்கணுங்க. இது வரைக்குமே லாபஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவானுடைய அமைப்பு இந்த காலகட்டங்கள் அமையக்கூடிய தன்மைங்கிறது பணத்தட்டுப்பாடுங்கிறது வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த நேரம் பண வருமானம் கொண்டு வர முடியும். கொடுக்கல் வாங்கல் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் சிந்தனையில கொஞ்சம் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. எதிர்மறையான சிந்தனைங்கிறது வேண்டாம். ஏன்னா மனசு குழப்பமா இருந்தா என்ன செய்யறோம்னு தெரியாம நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படுற மாதிரி தான் இருக்குது. ஒரு விழிப்புணர்ச்சி வேணும். ஏன்னா சனி வக்கரம் பெற்று இருக்கிறதால, செவ்வாய் பலமா இருக்கிறதால எதையும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். அகலகால் வைக்கக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பல நல்ல பலனை தரக்கூடிய நேரமா தான் உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே ஒரு ரெண்டு முக்கியமான வழிபாடுங்கிறது ஒரு சிறப்பான வழிபாடு தான். அதாவது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் முன்னவங்க வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வரதும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனை இருக்குது, தடை இருக்குது, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரெண்டு வழிபாட்டை நீங்க தவறாம கடைபிடிக்கணுங்க. நிறைய பேருக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாட்டுல கொஞ்சம் தடை இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்க அந்த தடையை கண்டறிஞ்சு குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய உங்க குலம் தலைக்கும், உங்க குடும்பமும் தலைக்குங்க. நீங்க எதை செய்ய நினைச்சாலுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பெரும்பாலும் சுய ஜாதக ரீதியா கூட உங்க குல தெய்வத்தை நீங்க சரியா தேர்ந்தெடுத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் தான். அந்த வகையில குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், குபேரலிங்க வழிபாடு இந்த நேரம் நீங்க செய்யறது நல்லது. லிங்க வழிபாடுகள்ல உங்களுக்குரிய லிங்கன்னு பாத்தீங்கன்னா குபேரலிங்கம் தான். அந்த வகையில குபேரலிங்க வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சவங்க திருவண்ணாமலை திருத்தலத்துல இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையார் வழிபாடு செஞ்சு கிரிவல பாதையில இருக்கக்கூடிய குபேர லிங்கத்தை நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. வரக்கூடிய பௌர்ணமி நாட்களையோ பிரதோஷ நாட்களையோ கார்த்திகை தீப திருவிழாக்குள்ளாவது நீங்க குபேரலிங்கத்தை வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி என்னால போக முடியாத சூழ்நிலை நினைக்கக்கூடியவங்க கூட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துல நீங்க லிங்க வழிபாடு நீங்க செய்யறது நல்லதுதான். மனதார குபேரலிங்கத்தை நினைச்சு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செஞ்சாலே பல கஷ்டம் குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வ அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. நிறைய பேர் கோவில்ல வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அதை சரியா நிறைவேற்ற முடியாம இருந்திருக்கும். இனி நீங்க அந்த வேண்டுதலை நிறைவேற்ற பாருங்க, சிறப்பான பலன் காத்திருக்குது. மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும், வீட்டு தேவை நிறைவேறும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. அதே மாதிரி பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால கொண்டு வர முடியும். ஆனா கொஞ்சம் செலவுங்கிறது நேரம் இருக்குங்க. உடல் நலத்துல பிரச்சனை தராது, உடல் நலத்தை பத்தி பயப்பட வேண்டாம். மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனா ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் செலவுங்கிறது இருக்கும். அதனால செலவை திட்டமிட பாருங்க, சுப செலவா மாத்திக்கங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் முன்னாடியை விட இந்த நேரம் உங்களுக்கு பரவாயில்ல தான். அதாவது நிம்மதி கிடைக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நீங்குது. நிறைய வாய்ப்பு வரும், வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கங்க. பணப்புழக்கம் ஓரளவுக்கு பரவாயில்ல. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே வாக்கு கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனா இப்ப வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்ற முடியும். கொஞ்சம் செலவுங்கிறது உண்டுதான். ஆனா செலவுங்கிறது சுப செலவா நீங்களுமே மாத்திக்கங்க. தாய் வழி சொந்த பந்த வகையில ஆதரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு பழைய வாகனத்தை வித்துட்டு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகம், புது வீட்டுக்கு குடியேறக்கூடிய யோகம், குழந்தை பாக்கியத்துல இருந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்குது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரமும் சிறப்பு தான். பண உதவி கேட்டு நிக்கிறவங்களுக்கு கூட கேட்கிற இடத்துல பண உதவி கிடைக்குங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஆலய வழிபாடு அடிக்கடி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம், வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம், இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான லாபம் கிடைக்குங்க. நினைச்சது நடத்தி வைக்கக்கூடிய நேரங்கிறதால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க, சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் பண வரவு சிறப்பு தான். தடப்பட்ட வேலை நல்லபடியா நடக்கும். வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். நிறைய பேருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பணி ஒரு தற்காலிகமாக நான் வேலை செய்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த வேலை நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பூமி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. இழுபறியாக இருந்த பண வருமானம் கிடைக்கும். தள்ளி போன வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குது. உங்கள் வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆதரவுங்கிறது இந்த நேரம் உண்டாகும். குடும்பத்திலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு சூரியனை கண்ட பனி மாதிரி பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். ஆனால் பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், நண்பர்கள் வகையாக இருக்கட்டும், எங்கே போனாலும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.